Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டங்களில் ஊரகம், நகர்ப்புறம் என இரண்டு வகையான உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கின்றன. இவற்றில் 27 மாவட்டங்களில் உள்ள ஊரக உள்ளாட்சி பதவிகளுக்கான பதவிக்காலம் முடிந்து உள்ளாட்சி அமைப்புகள் கலைக்கப்பட்டு 9624 கிராம ஊராட்சிகள், 314 ஊராட்சி ஒன்றியங்கள், 28 மாவட்ட ஊராட்சிகளுக்கு சிறப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மக்களின் தேவைகளை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க முடியாமல் அதிகாரிகள் திணறுவதாகவும் அத்தியாவசிய பணிகளிலும் கூட பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கோரிக்கைகள் கண்டுகொள்ளப்படாமல் இருப்பதாகவும் பல இடங்களிலும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. உண்மை நிலவரத்தை அறிந்திட சிவகாசி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள பள்ளப்பட்டி ஊராட்சி பகுதியில் களமிறங்கினோம். அங்கு நம்மை கடந்து சென்ற பெரியவர் சுடலைமுத்துவிடம் பேச்சு கொடுத்த போது, மதுரையில ஆல்பர்ட் விக்டர் மேம்பாலம் இருக்கு, வெள்ளக்காரன் காலத்துல கட்டினது, கட்டி 136 வருஷம் ஆச்சு. இப்ப என் கூட வாங்க, ஒரு இடத்துல பக்கத்து பக்கத்துல இருக்கிற 2 வாட்டர் டேங்கை காட்டுறேன், நம்ம ஆளுங்க என்ன லட்சணத்துல கட்டிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க என அழைத்து சென்றார். 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் அருகருகே அமைந்திருந்தன. ரூபாய் 8 லட்சம் மதிப்பீட்டில் 2015 திறக்கப்பட்ட ஒரு நீர்த்தேக்க தொட்டியானது பயன்பாட்டில் இருந்தது. பயன்படுத்தப்படாத இன்னொரு நீர்த்தேக்க தொட்டியின் சிமெண்ட் தூண்களில் கடுமையாக விரிசல் ஏற்பட்டிருந்தது. காரைகள் பெயர்ந்து கம்பிகள் வெளியே நீட்டிக்கொண்டிருந்தன. எந்த நேரத்திலும் இடிந்து விழக்கூடிய வலுவிழந்த அந்த பழைய நீர்த்தேக்க தொட்டியை ஒட்டினார் போல வழிபாட்டுக்காக பக்தர்கள் வந்து செல்லும் காளியம்மன் கோவிலும் குழந்தைகள் படிக்கும் அங்கன்வாடி மையமும் இருக்கிறது. நம்மிடம் பேச்சை தொடர்ந்த சுடலைமுத்து, இது 25 வருஷத்துக்கு முன்னால கட்டின பழைய வாட்டர் டேங்கு, பள்ளப்பட்டி கிராமங்கிறதுனால அப்ப தரம் இல்லாம கட்டிட்டாங்க போல, பராமரிப்பு வேற இல்லாதனால இடிகிற நிலையில இருக்கு, மக்களும் உயிர் பயத்துல தான் இருக்காங்க, தரமா கட்ட வேணாமா, ஒழுங்கா பராமரிக்க வேணாமா என சுரண்டல் பேர்வழிகளின் பெர்சன்டேஜ் கலாச்சாரத்தை அறியாதவராக கேள்வி எழுப்பினார். டீ கடைக்காரரான மகாராஜன் ரூபாய் 7,25,000 மதிப்பீட்டில் கட்டி 2016 திறந்த இந்த ரேஷன் கடை இப்ப செயல்படல. அரசாங்கத்தோட இந்த சொந்த கட்டடத்தை அம்போன்னு விட்டுட்டு வாடகை கட்டடத்துல ரேஷன் கடை நடத்துறாங்க. இங்க இருக்கிற மக்கள் 4 தெரு தள்ளி இருக்கிற அந்த ரேஷன் கடைக்கு புலம்பிக்கிட்டே போறாங்க. ரேஷன் கடை கட்டினதுக்கு கவர்மெண்ட் செலவழிச்ச மக்களோட வரி பணம் 7.25 லட்சத்தை வேஸ்ட் பண்ணிட்டாங்க என புலம்பினார்.
பெரியவர் சுப்பையா நம்மிடம் கூறுகையில், இங்கே இருக்கிற கழிவுநீர் கால்வாய் முழுக்க பாலித்தீன் குப்பையா அடைஞ்சு போய் கிடக்கு. அதனால ஏரியா முழுக்க சுகாதார கேடா இருக்கு. சாக்கடை துர்நாற்றம், கொசு தொல்லை தாங்கவே முடியல. கொசுக்கடினால பச்சை பிள்ளைங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுறதே பொழப்பா போச்சு. இந்த குப்பையெல்லாம் எப்பதான் சுத்தம் பண்ணுவாங்களோ என்றார் பரிதாபமாக. அடுத்த ஏரியாவில் நாம் பார்த்த 2 மீட்டர் பெட்டிகளில் ஒப்புக்கு தடவப்பட்ட சிமெண்ட் பூச்சி முற்றிலும் கரைந்து போய் அடுக்கப்பட்ட வெறும் செங்கற்கள் எலும்புக்கூடாக காட்சியளித்தன. முதலில் பள்ளப்பட்டி ஊராட்சி செயலாளர் செல்லப்பாண்டியை தொடர்பு கொண்டு அந்த பகுதியின் அவலங்களை விசாரித்தோம். அப்படியா அப்படியா என கேட்டுவிட்டு சிவகாசி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள 54 ஊராட்சிகளுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர் சிவக்குமார் தான் சிறப்பு அலுவலர், அவரை தொடர்பு கொள்ளுங்களேன் என நைசாக நழுவினார். சிறப்பு அலுவலர் சிவக்குமாரும் கூட அப்படியா சார், நான் நேர்ல பார்த்து விசாரிச்சுட்டு நடவடிக்கை எடுக்கிறேன் என ஒப்புக்கு பேசினார். சிவகாசி ஊராட்சி ஒன்றிய பொறியாளர் மாலதியிடம் பேசினோம். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை பொறுத்தமட்டிலும் அதனுடைய ஆயுள் 15 ஆண்டுகள்தான். தாமிரபரணி தண்ணீர் என்றால் 15 வருடங்கள் தான் தாங்கும். மாநகராட்சிகளைப் போல ஊராட்சி ஒன்றியங்களுக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்புக்கென்று நிதி ஒதுக்கப்படுவதில்லை. கட்டி முடித்து 15 ஆண்டுகள் ஆகிவிட்டால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை இடித்து விடலாம். கடம்பன்குளம் கண்மாய் ஆக்கிரமிப்புகளான கோவில்கள், சுடுகாடு போன்றவற்றை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டது. அந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கும் சேர்த்துத்தான் இந்த உத்தரவு. விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் தடையின்மை சான்றிதழ் தந்தால்தான் பராமரிக்கலாமா இடித்து விடலாமா என்ற முடிவுக்கு வர முடியும். அந்த ரேஷன் கடை கட்டடத்தை அப்போதே பள்ளப்பட்டி ஊராட்சியிடம் கொடுத்து விட்டோம். அதை பயன்படுத்தாமல் வாடகை கட்டடத்தில் ரேஷன் கடையை நடத்துவது தப்புதான். செங்கல் தெரியும் அந்த மீட்டர் பெட்டி அறையை அங்கிருக்கும் மக்கள் தலைக்கு 10 ரூபாய் வசூலித்து 300 ரூபாய்க்கு சிமெண்ட் வாங்கி ஒரு கொத்தனாரை வைத்து பூசினால் சரியாயிடும். அரசாங்கத்தை குறை சொல்வதை காட்டிலும் மக்களே ஒரு பிரச்சனையை எளிதாக முடித்து விடலாமே. சாக்கடையில் குப்பையை கொட்டும் மோசமான பழக்கம் மக்களிடம் இருக்கிறது. சுகாதார கேடு, துர்நாற்றம், கொசுக்கடி போன்றவற்றுக்கு இதுவும் ஒரு காரணம் என அவர் சுட்டிக்காட்டினார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.